இடம் இல்லையோ?
ஆ, பேசுங்க.
நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, கொழுப்பு கட்டி இருக்கு, அதை என்ன பண்றது, எப்படி பண்றது கேட்டிருக்காங்க. இந்த கொழுப்பு கட்டி அப்படின்னு சொன்னால் அக்குமுலேஷன் ஆஃப் ஃபேட், ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொழுப்பு வந்து அக்குமுலேட் ஆயிரும். அப்படி அக்குமுலேட் ஆகி கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வரும். இதுதான் வந்து அதனுடைய இது. இது வந்து இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது என்றாலும் கூட அந்த கொழுப்பு கட்டி இருக்கிறது பார்த்துக்கிறதுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கும். அந்த உப்பிக்கிட்டு இருக்கும். அது வந்து சரி, கையில இதுல ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகுற இடத்துல தெரிஞ்சா ரொம்ப அது வந்து ஒரு மாதிரி ஒரு கவலையாக இருக்கும். ஆகையினால அந்த கொழுப்பு கட்டியை கரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக கரைக்கலாம். அதுக்கு என்ன உத்தியை நீங்கள் கையாள வேண்டும்னு சொன்னால், கொழுப்பு கட்டி இருக்கு இல்லையா, அதை சுற்றி ஆஷி பாயின்னு சொல்லுவோம். எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்தில் ஊசி குத்துறது ஆஷி பாயின்னு அர்த்தம். அதை வந்து அப்படியே அது கோழி வர குத்தி வச்சிருங்க. குத்தி வச்சுட்டீங்க, குத்தி வச்சுட்டு LU9 ST41, LU9 ST41ங்கிற acupuncture point வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை அடைக்கும். அதே மாதிரி கொழுப்பு கட்டி இருந்துச்சுன்னா அதையும் இந்த கொழுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை எலிமினேட் பண்ணிடும். இதை வந்து செஞ்சு பாருங்க. இது வந்து நீங்கள் இதை பற்றி அதிகமாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்றாலும் கூட இதை வந்து பண்ணுங்க. நீங்கள் அக்குபஞ்சர் படித்த டாக்டர் என்று சொன்னால் நீங்களே அந்த சுத்தியரை பண்ணிக்கணும். அக்குபஞ்சர் படிக்காதவங்க உங்களை அருகாமையில் உள்ள அக்குபஞ்சர் நிபுணரையோ அல்லது எங்களுடைய சென்டர் நெய்வேலியில் இருக்குது, சென்னையில் இருக்குது, பட்டுக்கோட்டையில் இருக்குது, எங்கள் சென்டரில் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இங்கே வர முடியல, எங்கள் சென்டருக்கு வர முடியல, பக்கத்தில் ஏதாச்சும் அக்குபஞ்சர் டாக்டர் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு இந்த கொழுப்பு கட்டியை சுற்றி நீடில் போடணும். ப்ளஸ் ST41 LU9 இந்த புள்ளிகளை போட்டால் டெஃபினட்டாக அந்த கொழுப்பு கட்டி கரைஞ்சு போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். ஓகே, அடுத்து இந்த LU9 acupuncture point எங்கே இருக்குன்னா, அந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அது பெருவிரலுக்கு நேராக கீழே வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் தான் வந்து LU9 இருக்குது. இது வந்து இரத்த குழாய்கள் உள்ள அடைப்புகளை நீக்கும் என்பதனால் இது இரத்த குழாயில் இந்த லிப்போமா இருக்கு இல்லையா, அது வந்து அங்கே அக்குமுலேஷன் இருக்கிறதுனா இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை போக்குவதற்கு முயற்சி செய்யும். அதே போல் காலில் வந்து ST41 பாருங்கள், அந்த கொலுசு போடுறோம் இல்லையா, அதில் கொலுசு போடுறாங்க இல்லையா லேடிஸு, அதனுடைய மத்திய பகுதியில் ST41 இருக்கும். இது இரத்த குழாய்கள் அடைப்புகளை நீக்குகின்ற ஒரு அற்புதமான புள்ளி. இதையும் நீங்கள் வந்து பண்ணுறப்ப அந்த லிப்போமாவை வந்து வெளியேறதுக்கு நல்லா உதவி புரியும். நண்பர்கள், நேசம் நேயர்களே, வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.